TamilCinemaNew.in.
ஜல்லிக்கட்டுக்கு இருக்கும் தடையை நீக்கியே ஆக வேண்டும், தமிழர்கள் பண்பாட்டை நிலைநாட்ட வேண்டும் என பலரும் போராடி வருகின்றனர். தமிழ்நாடே தற்போது போர்க்களமாக காணப்பட்டு வருகிறது. காலை முதல் பிரபலங்கள் T. Rajendran, Mayilsamy, GV Prakash அனைவரும் போராட்டத்தில் கலந்து கொண்டு தங்கள் ஆதரவை தெரிவித்து வருகின்றனர். இந்த நிலையில் நடிகர் சூர்யா ஜல்லிக்கட்டுக்கு குரல் கொடுத்து ட்விட்டரில் ஒரு அறிக்கையை விட்டுள்ளார். அதில் அவர் கூறுவது, பண்பாடு, அடையாளம், வரலாறு போன்ற வார்த்தைகளை இதுவரை அறிஞர்கள், தலைவர்கள் மட்டுமே உச்சரித்துக் கொண்டிருந்தனர். தற்போது சாதாரணமான மக்கள், இளைஞர்கள், மாணவர்கள் தங்களின் பண்பாட்டு அடையாளம், வரலாறு குறித்து பேசுவதற்கு காரணமாக ஜல்லிக்கட்டு மாறியிருக்கிறது. ஜல்லிக்கட்டு நடத்த தடை வாங்கிய பொது பிரச்சனைக்கு இளைஞர்கள் ஒன்று கூடி போராட தூண்டிய அனைவருக்கும் நன்றி. போராட்டங்களில் எப்போதுமே உண்மை இருக்கும். பல நூற்றாண்டுகளாக தமிழகத்தில் நடந்து வருகிறது ஜல்லிக்கட்டு. மாடுகளுக்கு எதிரானது என்ற பொய் பிரச்சாரம் செய்து நீதிமன்றத்தில் வெற்றியும் பெற்ற பீட்டா அமைப்பு மக்கள்கள் மனதில் தோன்றியிருக்கிறது. நாடு, மாடு, இனம் ஆகியவற்றுக்கு துணை போகிறவர்கள் ஜல்லிக்கட்டு மூலம் மாடுகளை வதை செய்யப்படுகின்றனர் என்று சொல்லுவது வேடிக்கையாக இருக்கிறது. சட்டமும் ஆட்சியும் மக்களுக்காக உருவாக்கப்பட்டவை. நமது விரலை எடுத்து நமது கண்ணையே குத்தி கிழிக்கிற முயற்சிகளை நாம் ஒருபோதும் அனுமதிக்க கூடாது. ஆயிரக்கணக்கான இளைஞர்களின் போராட்டத்தில் ஒட்டுமொத்த தமிழர்களின் உணர்வும் எதிரொலிக்கிறது. அமைதியான வழியில் உரிமைகளை நிலைநாட்ட போராடுபவர்களின் உணர்வோடு நானும் கைகோர்க்கிறேன். மக்களின் போராட்டம் வெற்றி பெற்று ஜல்லிக்கட்டு விரைவில் நடைபெறும். அதில் எந்த மாற்றமும் இல்லை. ஆனால் ஜல்லிக்கட்டு நடைபெற்றதும் நமது போராட்டம் வெற்றி பெற்றதாக நினைத்து அமைதியாக விடக்கூடாது. நமது பண்பாட்டையும் அடையாளத்தையும் அழிக்கும் முயற்சிகளை வேறு எந்த வடிவில் வந்தாலும் இதுபோல ஒன்றுபட்டு குரல் கொடுப்போம். அன்புடன் சூர்யா என்று தெரிவித்துள்ளார்.
மேலும் சினிமா செய்திகளை தொடர்பு கொள்ள லைக் மற்றும் சப்ஸ்கிரைப் செய்யவும்.